எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம். ரச சாப்பாடு, த சாம்பார் சாப்பாடு, எலுமிச்சம்பழம் புளி சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம். பாருங்க, அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு, காயட்டும். உருளைக்கிழங்கா போட்டுடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வெட்டி நல்லா கழுவி எடுத்துங்க. மண் இருக்கும் உருளைக்கிழங்கு நிறையா, அதனால் அந்த மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துட்டு உருளைக்கிழங்க போட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் நல்லா உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, எல்லா உருளைக்கிழங்கும் போட்டாச்சு. அந்த பக்கம் குக்கரில் சுண்டல் வெந்துட்டுருக்கு. நம்ம வச்சோம் பார்த்தீங்களா, சுண்டல் வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் சாம்பாரும் ரெடி ஆகிட்டு இருக்கு. விநாயகருக்கு சாமி கும்பிட்றதுக்கு உருளைக்கிழங்க போட்டாச்சு. உருளைக்கிழங்க போட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. இப்படியே கிண்டிக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. அம்மா சின்னதாக இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்தோடனே மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். எண்ணெய் தான் ஊற்றிக்க, தண்ணி சுத்தமாக ஊற்றவே இல்லை. ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வணக்கணும் பார்த்தீங்கன்னா, அந்த எண்ணெயிலேயே வணக்கணும் உருளைக்கிழங்க. தண்ணி ஊற்றினா அது மசாலா மாதிரி ஆயிடும். உருளைக்கிழங்கு வறுவலாக வராது, அது பொரியல் மாதிரி வராது. அது மசாலா, உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி ஆயிடும். இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு, ரசம், லெமன் சாப்பாடு, புளி சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா, அவ்வளோதான். அந்த மசாலா மிளகாத்தூள் சேர்ந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும்.